ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் கிட்டத்தட்ட 68 திவ்யதேசங்கள் முடித்து இன்னைக்கு 69வது திவ்யதேசம் நம்மளுடைய கணக்கில் திருவண் வண்டூர், திருவமண்டூர் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகானதொரு திவ்யதேசம். மலைநாட்டு திவ்யதேசங்களில் வரக்கூடியது, கேரளாவில் இருக்கக்கூடிய திவ்யதேசம் இது. இது இப்போ கிட்டத்தட்ட 69 திவ்யதேசம் இதை முடித்தோம்னா அடுத்தது 70, இன்னொரு 30 38 திவ்யதேசங்கள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் மற்ற திவ்யதேசங்களும் இருக்குது, பார்க்கலாம். இந்த திவ்யதேசம் திருச்செங்குன்றூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து கோட்டயம் போகிற வழியில் கிட்டத்தட்ட மழுக்கூர் அப்படிங்கிற இடத்துலேருந்து 2 கிலோமீட்டரில் இருக்குது இந்த திவ்யதேசம். திருப்புலியூர் நாம் பார்த்தோம் இதுக்கு முன்னாடி ஒரு திவ்யதேசம். அந்த திருப்புலியூர் திவ்யதேசத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வடக்கு பக்கமாக இருக்கும். அதற்கு வடக்கு பக்கம் திருச்செங்குன்றூர் அப்படிங்கிற திவ்யதேசத்திற்கு மேற்கு பக்கம் திருவல்லவாழ்னு இதுக்கு முன்னாடி பார்த்தோம், அந்த திவ்யதேசத்துக்கு தெற்கு பக்கம். ஸோ 4 பக்கம் திவ்யதேசங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 5-5 கிலோமீட்டர்ல ஒரு திவ்யதேசம், 5லேருந்து 6 கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய 5-6 திவ்யதேசங்கள் இதெல்லாம். இந்த இடத்துல பெருமாள் பாம்பனைநாதன் மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்திலே சேவை சாதிக்கிறார். தாயார் கமலவல்லி நாச்சியார். தீர்த்தம் பாபநாச தீர்த்தம், அருகிலே பம்பா நதி ஓடுறது, பம்பா தீர்த்தம், அதே பம்பா நதி தான். விமானம் வேதாலய விமானம், சகல வேத விமானம். வேதாலயம்னா அதே மீனிங் தான், சகல வேத விமானம். நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதொரு விதேசம். மார்க்கண்டேய முனி மகரிஷிக்கும் நாரத மகரிஷிக்கும் மற்றவர்களுக்கும் பிரத்யட்சமாக விளங்கக்கூடிய பெருமான் பாம்பனையப்பன் கமலநாதன். இவன் இந்த பெருமாள் எல்லோருடைய இடரையும் நீக்கி, எஸ்பெஷலி நாரதருடைய இடரை நீக்கி அவருக்கும் ஞானத்தை அருளி நாரதீய புராணம் என்ற ஒரு பெரிய நூலை வழங்கச் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பாண்டவர்களில் முக்கியமாக விளங்கக்கூடிய நகுலனால் இந்த இடம் சேட்டம் பெறுகிறது. அவனால் வழங்கப்பட்டதொரு வழிபடப்பட்டதொரு திவ்யதேசம். நம்ம 2-3 திவ்யதேசங்களுக்கு முன்னாடி பார்த்தோம். எல்லா திவ்யதேசங்களிலுமே இந்த பாண்டவர்களுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்குது இந்த ஏரியாவில். அவர் வந்தபோது இந்த இடத்திலே அவர்கள் ஒவ்வொருவரும் பக்கத்தில் பக்கத்தில் ஒவ்வொரு திவ்யதேசங்களுக்கு சென்று வணங்கி வந்ததாக நமக்கு தெரிகிறது. இது நடுவில் ஒன்று பார்த்தோம், நாரதருக்கு ஈடுபாடுன்னு பார்த்தோம். இந்த நாரதிய புராணம், அதாவது இந்த நாரத புராணம் அப்படிங்கிறது நம்முடைய 18 புராணங்களில் வரக்கூடிய ஒன்று. நம்ம அதெல்லாம் ரொம்ப விவரணமாக மற்ற காணொலிகளில் பார்த்தோம், மற்ற ஜூம் மீட்டிங்கில் பார்த்தோம். இந்த நாரத புராணம் 25,000 ஸ்லோகங்களை கொண்டது. நாரதர் சனத்குமாரருக்கும் சூதருக்கும் சொன்னதாக விளங்கக்கூடிய நாரத புராணம். நாரத புராணத்தில் என்னென்னலாம் இருக்குது, what are the contents in that புராணம், அது மெயின் இல்லையா? நாரதருடைய பிறப்பு, நாரதர் பிரம்மாவனுடைய புதல்வன், நாரதருடைய பிறப்பு, நாரதர் பிறந்ததுக்கு அப்புறமாக பிரம்மாவுக்கு தக்ஷன் பிறக்கிறார். தக்ஷனையும் பார்க்க போறோம். தக்ஷன் அவருக்கு கிடைத்த இந்த தக்ஷன் பிறக்கிறார்ல, தக்ஷனால் நாரதனுக்கு கிடைத்த சாபம். அது தவிர இப்ப இந்த பிரம்மனால் நாரதருக்கு கிடைத்த சாபம், இந்த சாப விமோசனம், மனித தன்மை, நாரதருக்கு ஏன் இந்த சாபங்கள், நாரதர் எப்படி இந்த மனித தன்மை கிடைத்தது, அடுத்தது நாரதரால் உண்டாக்கப்பட்ட பல விஷயங்கள். என்ன அவர் மனிதத்தன்மை கிடைத்தது அப்படின்னு மனிதனான உடனே இந்த பூமிக்கு வந்து அவருடைய செயல்பாடுகள். அந்த சமயத்திலே சனி பகவானுடைய பார்வை நாரதரின் மேல் பட்டது, அந்த ஒரு இது. அதற்கடுத்து இந்த நாரத புராணத்திலும் ராமாயணம் சொல்லப்படுகிறது. மேலும் நள தமயந்தி திருமண வைபவம் இதில் விசேஷமாக பேசப்படுகிறது. மற்றும் பல நிகழ்ச்சிகள் இந்த நாரதிய புராணத்திலே, நாரத புராணத்திலே சொல்லப்படுகிறது. 25,000 ஸ்லோகங்களை கொண்டது இந்த நாரத புராணம். ராமாயணம் நமக்கு தெரியும். நாரதர் எதனால் இந்த உலகத்தை சுற்றி வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில கதைகள் நமக்கு தெரியும். நள தமயந்தி திருமணம் நமக்கு தெரியும், இது பார்த்துருக்கோம். நளனுடைய சரித்திரம் நமக்கு தெரியும். நளன் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி சனி பகவானுடைய பார்வை ஏற்பட்டதனால் நளன் எப்படி தன்னுடைய நாட்டை விட்டு பிரிந்தான். இந்த நளனுடைய கதை மகாபாரதத்திலே சொல்லப்படுகிறது. மகாபாரதத்திலே இந்த ஐவரும் காட்டில் இருக்கும்போது, 6 பேரும் காட்டில் இருக்கும்போது தண்டனை பெறும்போது, நீ மட்டுமா இந்த மாதிரி சூதாடி, அதாவது கட்டங்களை ஆடி நாட்டை இழந்தவன் இதற்கு முன்னாடியே ஒருத்தன் இருக்கான், நளன்னு ஒருத்தன் அப்படின்னு அந்த நளனுடைய கதை விவரிக்கப்படுகிறது. நளன் ஒரு மனிதன், ஒரு அரசன். தமயந்தி அவ்வளவு அழகானவள். சுயம்வரம் நடக்கிறது. அந்த சுயம்வரம் நளனுக்காகவே ஏற்பாடு பண்ணப்பட்ட சுயம்வரம்.
இந்த நள தமயந்தி திருமணத்திலே 2 சுயம்வரங்கள், இரண்டுமே தமயந்தி சுயம்வரம், இரண்டுமே நளனுக்காக மட்டுமே ஏற்படுத்தப்பட்ட சுயம்வரம். ஆனால் நளன் மட்டுமே வர வேண்டும், நளனை மட்டுமே தான் கணவனாக அடைய வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த சுயம்வரம் இது எல்லாருக்குமே தெரியும், இவள் நளனை விரும்புகிறாள் அப்படின்னு. இதுக்கு நடுவில் குறுக்க இன்டர்ஃபியரன்ஸ் எதுக்கு இந்த நால்வருக்கு? மற்ற மூவரும் யாரு? இந்திரன், சூரியன். இவர்களுக்கெல்லாம் ஒரு ஆசை, தானும் நளனை விடுத்து தமயந்தியை மணக்க வேண்டும் அப்படின்னு நளன் மாதிரியே வேஷம் போட்டு வரா. அந்த கதையை நாம பார்த்தோம். கடைசியில் ஏமாந்து விடுகிறார்கள். அதனால் இவாளுக்கு கடுப்பு வந்துடுறது, எப்படியாவது நளனையும் தமயந்தியையும் பிரிக்க வேண்டும் அப்படின்னு. சனி பகவான் பூந்து நளனை இந்த கட்டம் ஆடி இருவரையும் பிரித்து விடுகிறார். நளன் தன்னுடைய அரசையும் இழந்து விடுகிறான், காட்டிலே மனைவியையும் குழந்தைகளையும் இழந்து விடுகிறான். திரும்பவும் நளனை அடைய வேண்டி வேறொரு சுயம்வரம் ஏற்பாடு செய்து அந்த சுயம்வரத்திற்கு நளன் இருக்கும் இடத்திற்கு மட்டுமே ஓலை அனுப்பப்படுகிறது சுயம்வரம் என்று. இது நள தமயந்தி கதை. அதற்கடுத்து இருவரும் சேருகிறார்கள். திரும்பவும் கட்டம் ஆடி, தாயக்கட்டம் ஆடி தன்னுடைய நாட்டை மீட்டெடுக்கிறான் நளன். இது நளன் தமயந்தி கதை. அது ராமாயணம் நமக்கு தெரியும். இதற்கடுத்து முக்கியமானதொரு விஷயம் தக்ஷன். இந்த தக்ஷனுடைய விஷயம் நாம பார்க்கணும். அதாவது தக்ஷனும் பிரம்மாவனுடைய புத்திரன்தான். பிரம்மாவனுடைய புத்திரர்கள் தக்ஷ பிரஜாபதி. அந்த தக்ஷ பிரஜாபதிக்கு பெண்கள் 60 பேர். அந்த வம்சத்தை கொஞ்சம் பார்க்கலாம். தாக்ஷாயினி அவனுடைய புதல்வி, தக்ஷனுடைய பெண் தாக்ஷாயினி. இந்த தாக்ஷாயினியினுடைய கதை நமக்கு தெரியும். தக்ஷனுடைய மகள் யமனை திருமணம் செய்து கொண்டு அதற்கு அருந்ததியின் மக்களாக பிறக்கிறார்கள். வாசுவின் மக்கள் வசுக்கள் என்று தக்ஷனுடைய குழந்தை, பெண் குழந்தை வசுக்களாக, பேரர்களாக வசுக்களாகவும் வருகிறார்கள். அந்த அஷ்ட வசுக்களில் அனலன் என்பவனுடைய மகன்தான் சண்முகன், குமரன் என்று அழைக்கப்படக்கூடியவன். அடுத்தது தக்ஷனுடைய பிரபாசாவின் மகன் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா.
சாத்தியா என்ற மக்கள் சாத்திய தேவர்கள். அதாவது இதில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, தக்ஷ பிரஜாபதியால்தான் இந்த உலகம் நிர்மாணிக்கப்படுகிறது, விரிவாக்கப்படுகிறது. எக்ஸ்பான்ஷன் எக்ஸ்டென்ஷன் இப்ப சொல்லிக்கிறோமே, அந்த மாதிரி அதற்கு மூல காரணமாக இருந்தவர் தக்ஷ பிரஜாபதி அப்படின்னு சொல்ல வர்றார். இந்த தக்ஷ பிரஜாபதியினுடைய பெண்கள் 27 பேரை சந்திரன் மணக்கிறான். முக்கியமானவள் ரோஹிணி என்பதை நாம் வேறொரு காணொலியில் பார்த்தோம். அவருடைய பெண்கள் அதிதி, திதி என்பவரை கஷ்யபர் மணக்கிறார். அதுல அதிதிக்கு பிறப்பவர்கள் ஆதித்யர்கள் என்றும், திதிக்கு பிறப்பவர்கள் கஷ்யர்கள் இரண்யன், இரண்ய கசிபு என்றும் தைத்தியர்கள் என்றும் வழங்கப்படுகிறார்கள். அவருடைய பெண் முனி, அவளுக்கு பிறந்தவள் அரம்பையர்கள். தனுவுக்கு பிறந்தவர்கள் தானவர்கள். அப்படியே அந்தந்த எக்ஸ்டென்ஷனாகவே வருது பாருங்க. சுரசை, அவளுடைய பெண் சுரசைக்கு பிறந்தவள் பசுக்கள், அந்த எருமைகள் மற்றும் நமக்கு தெரியும் கத்ரு, கத்ரு வினத்தை, அந்த கத்ருவுக்கு பிறந்தவர்கள் ஆதிசேஷன், நவ நாகங்கள். வினதைக்கு பிறந்தவன் வைனத்தேயன், அதாவது அருணனும் கருடனும் வினதைக்கு பிறந்தவர்கள். அரிஷ்டாவிற்கு பிறந்தவர்கள் கந்தர்வர்கள். காசா, இப்ப இருக்கிற காசா இல்லை, தெரியாது, இருக்கலாம். காசாவின் மக்கள் யக்ஷிணிகள், யக்ஷர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தாம்ரா அப்படின்னு அவர்களுடைய பெண்கள் 6 பெண்கள். அந்த 6 பெண்களுக்கு குழந்தைகளாக பட்சிகளும் ஆந்தை, ஒட்டகங்கள், கழுதை, இப்படி பல பறவைகளும் பிறக்கின்றன. குரோதவசை அப்படிங்கிறதுக்கு பிற பாம்புகள் பிறக்கின்றன. இலை, இலை நமக்கு தெரியும், இலைக்கு மரம், செடி, கொடிகள், புதர்கள் இவைகள் உண்டாகின்றன. இப்படியாக பிரம்மாவின் புத்திரர்களான தக்ஷ பிரஜாபதி, அந்த தக்ஷ பிரஜாபதியாலும் நாரதருக்கு சாபம் கிடைக்கிறது. ஆனால் இங்கே நாரதர் சாபம் பெறுவது தக்ஷ பிரஜாபதியால் இல்லை, பிரம்மாவினால் சாபம் பெறுகிறார். இது எப்படிப்பட்ட ஊர் திருவண்வண்டூர்? வேத வேள்வி ஒலி முழங்கும் தன் திருவண்வண்டூர் என்று சாதிக்கிறது திருவாய்மொழி. அதாவது அவ்வளவு எந்த காலத்திலும் வேதங்கள் முழங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஊர். நமக்கு தெரியும், சிதம்பரம், தில்லைவாழ் சிதம்பரம் எவ்வளவு பேர் இருந்தார் சிதம்பரத்தில், ஸ்ரீரங்கத்தில், கும்பகோணத்திலே, திருவிடவந்தை, இப்படி பல இடங்களில் வேத கோஷங்கள் முழங்கிய வண்ணம் இருந்தன. அந்த மாதிரி ஒரு விதேசமாக விளங்குகிறது. சிறந்த செல்வம் மல்கு திருவண்வண்டூர் அப்படின்னு அந்த செல்வம், எல்லா விதமான செல்வங்கள், கல்வி செல்வம், பொருட்செல்வம், எல்லா விதமான திணர்ந்த வண்டல்கள் மேங் சங்கு சேரும் திருவண்வண்டூர். அதாவது எல்லா விதமான உயிர்கள் கூட சந்தோஷமா இருந்ததா.
வேறு கொண்டு உம்மை யான் இறந்தேன் வெறி வண்டினங்காள். திருவாய்மொழியை அந்த அளவுக்கு ரொம்ப மென்மையாக மலர்களை நீ சொல்லுங்கள், வண்டுகளை நீங்கள் சொல்லுங்கள், பெருமானுடைய புகழை நீங்கள் பாடுங்கள் என்று சொல்லக்கூடிய தூதுவிடக்கூடிய அளவிற்கு எல்லா திசைகளிலும் சீதையை தேடுவதற்காக வானரங்களை அனுப்பிய ராமன் அனுமனை அனுப்பும் போது மட்டும் அவனுடைய கையிலே திருவாழி மோதிரத்தை கொடுத்து விட்டு அனுப்புகிறார். அந்த கதையை நாம் பார்த்தோம். இதையெல்லாம் நம்ம கம்பராமாயணத்தில் பார்த்தோம். அது என்ன சுவாமி நாரதனால் வேண்டப்பட்டவன் அப்படின்னா, ஒரு காலத்தில் என்ன இருந்தது, ஆச்சாரிய ஹிருதயம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கு. அதுவும் இந்த தலவரலாறை பற்றி கூறுகிறது. அந்த நாரத புராணத்திலும் இந்த தலவரலாறு விளக்கப்படுகிறது. ஒரு தூரம் என்ன ஆகுது, இப்போ இந்த காலத்துல இந்த இதுவே இல்லை சுவாமி. அந்த காலத்திலலாம் என்ன ஆயிட்டு இருந்ததுன்னா, 4 பேர் கூடினா சதஸ்ன்னு சொல்லுவா. சதஸ் 4 பேர் கூடுற இடம் மட்டும் இல்லை, அந்த இடம் மட்டும் இல்லை, மற்ற எல்லா இடங்களிலும் ஒரு கல்யாணம் அப்படின்னா அந்த நாள்ல 5 நாள் கல்யாணம் நடக்கும். 5 நாள் கல்யாணத்துக்கு பல பல பண்டிதாள்கள்லாம் வந்திருப்பா. பண்டிதாள்லாம் என்ன பண்ணுவா, கார்த்தால ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வேத கோஷங்களோ பிரபந்த கோஷங்களோ மற்றவங்களாம் முழங்கி சாப்பிட்டுட்டு சிரமபரிகாரம் பண்ணிச்சு அவாவா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பா. அவ அளவுக்கு தெரிந்ததை சொல்லிட்டு இருப்பா. பெரியவா சின்னவா எல்லாரும் அதை உட்காந்து கேட்டுட்டு இருப்பா. இந்த காலத்துல அந்த மாதிரி ஒரு பிரமயமே இல்லாம போயிடுத்து. அது மட்டுமல்ல, ஆத்துக்கு எப்ப பார்த்தாலும் யாராவது பெரியவா வந்துட்டு போயிட்டு இருப்பா. பெரியப்பா, சித்தப்பா, மாமா, சின்ன தாத்தா, பெரிய தாத்தா, இப்படி யாராவது வந்துட்டு இருப்பா. அது மட்டுமல்ல, அந்த காலத்துல ஸ்திரீகளும் நிறைய படிச்சவாளா இருப்பா, தர்க்கம் பண்றதுக்கு கூடவே இருப்பா. இதை நம்ம பார்த்துருக்கோம், ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய கதையில பார்த்துருக்கோம். மற்ற எல்லா கதைகளிலும் உண்டு. ஸ்ரீகள் முன்னுக்கு வரமாட்டா, ஆனா பின்னாடி இருந்து எடுத்து கொடுப்பா. அந்த அளவுக்கு பண்டிதாளா இருப்பா. அந்த சமயத்துல இவளுக்குள்ள டிஸ்கஷன் நடக்கும். ஒரு வாதம் நடந்தா கூட ஏன் இது இப்படி நடந்தது, ஏன் இது இப்படி நடக்கலை அப்படிங்கிறது 2 பேரும் வாதிப்பா. அவர்களுக்குள்ள பொறாமை இருக்காது. ஏன்னா விஷயங்கள் நிறைய வெளியில வந்துட்டே இருக்கும். இது இப்படி சொல்லிக்காளே, இது அந்த விஷயத்துல அப்படி சொல்லப்பட்டதே, இந்த புராணத்துல இப்படி இருக்கே சுவாமி, இதை வந்து இப்படி சொல்லியிருக்காரு, இவர் வந்து வியாக்கியானம் பண்ணிச்சு இப்படி உரைச்சிருக்காரு, இது என்ன நியாயம், இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருப்பா. இது எங்க ஆரம்பிச்சதுன்னா அங்க ஆரம்பிச்சிருக்கு. பிரம்மாவும் நாரதரும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தர்க்கம் பண்ணிட்டு இருக்கா. தர்க்கம் பண்ணிட்டு இருக்கச்சே நாரதர் கொஞ்சம் குதர்க்கமா பேசிவிடுறார். நாரதருக்கு என்னன்னா, பிரம்மாவுக்கு படைப்பு தொழில் நிறைய இருக்கு, அவர் பண்ணிகிட்டே இருக்கணும், அந்த கண்டினியூட்டி விட்டு போகக்கூடாது. இதுக்கு நடுவில் நாரதருக்கு என்ன ஒரே ஒரு இசைத்தொழில் மட்டும்தான், டொயின் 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 டொயின்னு வீணை வாசின்னு இருக்கிறது, உலகத்தை சுற்றி வருது, நாராயணா என்னும் நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பது.
இது தவிர பல விஷயங்கள் இருக்கு, இருந்தாலும் இதைத்தான் அவர் முதன்மையாக செய்து கொண்டிருந்தார். அந்த மாதிரி இசையுடன் நாரதர் இருக்கும்போது இவ ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன தர்க்கம் வருது. அது பேரு இந்த பிரபஞ்சத்தை எக்ஸ்பேண்ட் பண்றச்சே படைப்பு தொழிலே சிறு சந்தேகம் வருகிறது. நாரதர் சொல்றாரு இது தேவையில்லாதது. அதாவது என்ன அப்படின்னா, சில விஷயங்கள்ல பிரம்மாவுக்கு தடங்கள் வந்துடுறது. இதற்கப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு நாம இதை முதல்ல பார்த்தோம். இதில் நாராயணியத்திலேயே பார்த்தோம். பிரம்மாவுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடுறது, ஏதாவது ஒரு டக்குன்னு இப்போ நம்ம வண்டியில போயிட்டே இருக்கோம், திடீர்னு கண்ணை கட்டுறது மாதிரி வருது சுவாமி அப்படிங்கிறோம் இல்லையா? நமக்கு சகஜம். ஒரு 7 பேர் 8 பேர் 10 பேர் 12 பேர் இப்படி ஒரு கூட்டமாக போயிட்டு இருக்கோம். ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு விசேஷத்துக்கு போகிறோம், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போச்சே, ஒரு மலை ஏறணும்னு வச்சுப்போமே, கொஞ்சம் தூரம் போனேன் ஏன்பா தங்கிட்டேன் அப்படின்னா, இல்லை சுவாமி கொஞ்சம் கண்ணை கட்டுற மாதிரி வருது, சரி உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஒரு வாஸ் தீர்த்தம் சாப்பிடு, இப்படி சொல்கிறோம். அந்த மாதிரி பிரம்மாவுக்கு ஏதாவது ஒன்று வந்ததுன்னா உடனே என்ன செய்வாரான், பெருமாள்கிட்ட கேட்பறான், என்னதுன்னு, தவஹா தவஹா நீ தவம் செய் அப்படின்னு பிரம்மாவுக்கே பெருமாள் அட்வைஸ் பண்ணதா சொல்லிருக்கோம். இந்த மாதிரி சிக்கல் வரைச்சே நாரதர் சொல்றார், உனக்கே இந்த மாதிரி ஏற்படுறது அப்படின்னு உடனே பிரம்மாவுக்கு கோபம் வந்துடுறது. கோபம் வந்து சீற்றமா மாறுறது. உடனே சாபம் கொடுத்துடுறார், நீ ஒரு இடத்துல நிற்க கூடாது, நிற்க மாட்ட, நிற்காம சுத்திண்டே இரு அப்படின்னு. பிளஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு அதுவும் எனக்கு ஒரு விதத்துக்கு நன்மையா போயிடுத்து, நான் சுத்திண்டே இருக்கேன், எல்லா இடத்துலையும் நாராயண நாமத்தை பரப்புவதற்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னு நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு அந்த சாபத்தோட எல்லா இடத்துலும் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காராம். நாரதா கலகப்பிரியா அப்படின்னு சொல்லுவார். கலகமா கலக்கமா தெரியாது, மற்றவர்கள் இருக்கக்கூடிய கலகத்தை கலக்கத்தை நீக்கக்கூடியவன் நாரதன். அதாவது என்ன ரீசன் அப்படின்னா, மற்றவர்களுக்கு எந்த விதமான கலக்கம் வந்தாலுமே அந்த கலக்கத்தை நீக்கக்கூடியவன் நாரதன் தான். நாரதர் எப்படும் உச்சரிக்க கொண்டிருப்பது நாராயண ஸ்மரணை. நமக்கு தெரியும், பகவத்பாதார் ஆதிசங்கர் பகவத்பாதால் ஸ்தாபித்த மடங்களில் எல்லா மடங்களிலுமே அவருடைய மடங்கள் இன்னைக்கும் பார்க்கலாம், நாராயண ஸ்மிருதி நாராயண ஸ்மரணை தான். வேற ஸ்மரணையே இருக்கப்படாது. வேற ஸ்மிருதி இருக்க கையெழுத்து, அவ கையெழுத்து போட்டான்னா நாராயண ஸ்மிருதின்னு தான் கையெழுத்து போடுறான். அந்த மாதிரி நாரதர் எப்பயும் நாராயண நாராயணன்னு சொல்லிகிட்டே இருப்பாராம். அதனால நமக்கும் எந்த கலக்கம் வந்தாலும் மனசுக்குள்ளே குழப்பம் வந்தாலும் நாம் அந்த நாராயண திருமந்திரத்தை உச்சரித்தோமேயானால் எல்லா விதமான கலக்கங்களும் தீர்ந்துவிடும், குழப்பங்களும் தீர்ந்துவிடும் என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் இந்த வாக்கியானம் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட நாரதருக்கு சரி போறோம்னு தோணிடுது. எவ்வளவு நாளைக்கு நம்ம சுத்திண்டே இருக்கிறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துப்போம். எந்த இடத்துக்கு வந்தா ரெஸ்ட் கிடைக்கும்? சுத்திண்டே இருக்கார், எங்கேன்னு தெரியல. அதாவது இப்போ நம்ம செல்போன் வச்சுட்டு அலைஞ்சிட்டே இருக்கும். சில பேர் தெரியும், சில பேருக்கு பார்த்தா வீட்டுக்குள்ள பெரிய வீடு இருக்கும், இந்த கார்னர் போங்க செல்போன் கிடைக்கும், அந்த கார்னர் போங்க உங்களுக்கு வைஃபை கிடைக்கும், இந்த இடத்துக்கு போனேன்னா கொஞ்சம் மாடி படிக்கிட்ட போனேன்னா உங்களுக்கு கனெக்ஷன் கிடைக்கும்னு சொல்கிறா இல்லையா? இதை நம்ம இப்போ பார்க்குறோம். அன்னைக்கு அந்த காலத்தில் அந்த கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது எங்கே கிடைக்கும்னு தெரியல. ஒவ்வொரு திவ்ய தேசமாக சுற்றி வந்துட்டு இருக்கார். இந்த திவ்ய தேசத்துக்கு போனால் இதை வந்து நம்ம பிக்ஷாடனர்னு பார்த்தோம். ஈசனுக்கு, அதாவது சிவனுக்கு கையிலே ஓடு ஒட்டி கொண்டது. அந்த ஓட்டை நிவர்த்தி செய்வதற்காக ஒவ்வொரு இடமா பிரார்த்திச்சுட்டே வரார். எந்த இடத்திற்கு வந்தால் அந்த கனெக்டிவிட்டி இந்த ஓடு ரிலீஸ் ஆகும்னு தெரியல. அந்த மாதிரி நாரதர் ஒவ்வொரு திவ்யதேசமா சொல்லிட்டே வரார், கேட்டுட்டே வரார், பிரார்த்திச்சுட்டே வரார் பெருமாள் கிட்ட. இந்த திவ்யதேசம் வரச்சே இந்த திவ்யதேசத்தினுடைய ஏற்றமானது அவருடைய சாபத்தை போக்குகிறது. இந்த திவ்யதேசங்களுடைய ஏற்றம் என்ன? இது பம்பா நதிக்கரையிலே உள்ளது. பல பல திவ்யதேசங்கள் நதியினுடைய கரையிலே அமைந்திருக்கிறது. ஸ்ரீரங்கம் அப்படித்தான். இந்த பம்பா நதிக்கரையினே அணைந்தது, கரையிலே அமைந்திருக்கிறது மட்டுமல்ல, பெருமாள் பாம்பனை அப்பனாக கமலநாதனாக விளங்குகிறார். இங்கிருந்த சிலைகள் எல்லாம் அப்படி காலாகாலத்துக்கும் இது ஒரு ஆறு பெருக்கெடுத்து வரும்போது என்ன ஆகும்னா அப்படியே ஒரு 10-12 மீட்டர் மேலே வந்து கீழே இறங்கும். நாம் அது இப்போ ரீசெண்டாக ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம். வடதேசத்தில் அந்த கோவிலுடைய மற்ற எல்லாம் அழிஞ்சு போயிட்டு கோவிலை காப்பாற்றுவதற்காக ஒரு கல் வந்து நின்னுது அப்படின்னு. அந்த மாதிரி சில சந்தர்ப்பங்களிலே ஒவ்வொரு யுகத்திலே சில கோயில்கள் மண் மூடப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இந்த சிலைகள் தோண்டும் போது கிடைத்து திரும்பவும் புனருத்தாரணம் பண்ணி இந்த திருவன்வண்டூரிலே ஸ்தாபிக்கப்பட்டதாக ஸ்தல வரலாறு சொல்லுகிறது. இந்த உள்ள என்டர் பண்ணச்சேவே நமக்கு வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சிலை காளிங்க நர்தன். அடுத்த வாரம் பார்க்க போறோம். ரொம்ப அழகானதொரு வியாழக்கிழமை இல்லை, இனிமே சனி ஞாயிறு மட்டும்தான். அடுத்த வாரம் நம்ம நாராயணியத்தில் பார்க்கச்சே ரொம்ப அழகான ராசக்கிரீடை இன்னும் ஒரு வாரங்கள் வரப்போகிறது. அந்த மாதிரி காளிங்க நர்தனன் கிருஷ்ணனுடைய சிலை நம்மை வரவேற்கிறது. அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் பார்த்தோம்னா ஒரு பெரிய விதேசம் இல்லையா? கோசாலை ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் நந்தவனம் இருக்கும், இன்னொரு பக்கம் பலவிதமான பாகசாலை யாகசாலைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி கோசாலை மிகவும் ஃபேமஸாக இருக்காம். இப்பயும் பக்கத்தில் கோசாலை வச்சுட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கா இந்த ஊர்ல.
பலவிதமான மூர்த்திகள் கணேசன் ஆரம்பிச்சு தட்சிணாமூர்த்தி, சாஸ்தா, சிவன், இப்படி பலவிதமான மூர்த்திகள் அங்கே இருக்கா. அது மட்டுமல்ல, தசாவதார காட்சிகள் நம்மை வரவேற்கின்றன. கருடன், ஹனுமன், பெரிய திருவடி, திருவடி, சிறிய திருவடி இரண்டு பேரும் காட்சி தரக்கூடிய ஒரு திவ்ய தேசமாக இது விளங்குகிறது. கேரளாவிலேயே நம்ம போனோம்னா இரண்டு விஷயங்கள் ஃபேமஸ். ஒன்று பாயசம். எல்லா இடத்துலையும் பாயசம் நமக்கு கட்டாயமாக கிடைத்துவிடும். இன்னொன்று என்னன்னா ஆராட்டு விழா. இந்த ஆராட்டு விழா மாசி மாசத்திலே நடக்கக்கூடிய விழா, 10 நாட்கள் நடக்கக்கூடிய விழா. இது இரண்டும் இங்கே மிக பிரசித்தமாக இருக்கும். நம்ம முதல்ல பார்த்தோம், நம்மை வரவேற்கிறது காளிங்க நர்தனனான மகாவிஷ்ணு கிருஷ்ணன் அப்படின்னு. அதனால இந்த ஊர் இன்னொரு பிரசித்தி பெற்றது என்னன்னா நாகதோஷ நிவர்த்திக்காக. இப்போ திருநாகேஸ்வரம்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி நாகதோஷ நிவர்த்தி இந்த ஊர்ல ரொம்ப ஃபேமஸ். அது பால் பாயசம் செய்து பெருமாளுக்கு சமர்ப்பித்து ஒரு நெய்தி வச்சிருக்கா. அங்க இருக்கிறவாளை பெரியவாளை கேட்டா தெரியும், இத்தனை நாட்கள் நீங்க விரதம் இருந்து பால் பாயசம் சமர்ப்பிச்சேன்னா உங்களுக்கு நாகதோஷ நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த குழந்தை பேர் இல்லாதவாளுக்கும் நம்ம குடந்தைக்கு, திருக்குடந்தைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய 2-3 திவ்யதேசங்கள் போனாலும் சந்தான கிருஷ்ணன் வச்சிருப்பா. அந்த மாதிரி இந்த திவ்யதேசம் குழந்தை வரம் தரக்கூடிய திவ்யதேசமாக இந்த திவ்யதேசம் விளங்குகிறது. ஆவணி அஷ்டமி, மார்கழி ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, மாசி மாதத்திலே வரக்கூடிய 10 நாட்கள், அதாவது இந்த ஆராட்டு விழா, இதெல்லாம் மிகவும் ஃபேமஸ். அதிலும் மோகனாவதாரம் ரொம்ப அழகாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு இது திவ்யதேசங்கள்ல ஒன்று இந்த திருவண்வண்டூர். இப்படி பலவிதமான அழகுகள் நிறைந்ததாக இந்த ஊர். ஞான பிழம்பை தனக்கு அளித்த திருமாலே முதற்பொருள் என்றும், அந்த திருமாலை குறித்து நாரதர் இந்த திருவண்வண்டூரிலே வழிபட்டதினால் அந்த நாரதீய புராணத்திலே சொல்லப்பட்டிருக்குமா போலே நாரதருக்கு சாப நிவர்த்தியானது அப்படின்னு இப்படிப்பட்ட ஏற்றங்களையெல்லாம் உடைய இந்த திவ்யதேசத்திலே நாரதர் சாப விமோசனம் பெற்றார் என்றால் மிகையாகாது. இப்படி பல பெருக்கும் திருவண்வண்டூரின் கேசவன் இப்பெருமான் அப்படிங்கிறது திவ்யசூரி சரித்திரம். யூஸ்வலா நம்ம பார்க்கச்சே இதுல நம்மாழ்வாருடைய மங்களாசாசனம், நம்மாழ்வார் 6ஆம் 10 முதல் திருமொழி 10 பாசுரங்கள் மங்களாசாசனம் பண்ணிருக்கார். அதுல ஒரே ஒரு பாசுரம் பார்க்கலாம். இடர் இல் போகம் மூழ்கி இணைந்து ஆடும் மட அன்னங்காள். முதல்ல கேப்சர் பண்ற என்னது, தன்னுடைய தலைவியாக அன்னப்பறவைகளை எம்பெருமான் தூது விடுமா போல.
நம்மாழ்வார் தன்னை ஒரு நாயகா நாயகி பாவம்னு முதலே பார்த்தோம். தன்னை ஒரு பெண் நிலையாக்கி அடை தலைவியாக அன்னப்பறவைகளை பெருமாளிடத்தை தூடுவர். இடரில் போகம் மூழ்கி இணைந்து ஆடும் மட அன்னங்காள் விடல் இல் வேத ஒலி முழங்கும். இதுதான் முதல்ல பார்த்தோம் நாம. எப்பொழுதும் எந்த நிமிஷத்திலும் வேத ஒலி முழங்கக்கூடிய தன் திருவண் வண்டூர் கடல் மேனிப்பிரான் கண்ணனை நெடுமாலை கண்டு உடலும் நைந்து ஒருத்தி உருகும் என்று உணர்த்துமினே. அதாவது இந்த அன்னம் விடு தூது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இதனாலதான் இந்த மாதிரி அன்னம் விடு தூதை பார்த்துத்தானே என்னமோ நம்முடைய வேங்கடநாதன் என்று அழகா அழைக்கக்கூடிய வேதாந்த தேசிகனும் காளிதாசனுடைய தூதை பார்த்து தானும் ஒரு தூது பாடல் ஸ்லோகம் எழுதியிருக்கார், ஒரு காவியம் பண்ணிருக்கார். மேக சந்தேசம் அப்படிங்கிறது காளிதாசன் பண்ணினது. அந்த மாதிரி ஹம்ச சந்தேசம்னு ஒரு காவியம் பண்ணிருக்கார். ராமபிரான் அன்னத்தை சீதையிடம், அதாவது ஆஞ்சநேயன் வந்து சொன்ன பிறகு இந்த இடத்திலே சீதை இருக்கிறாள், உனக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாள், இன்னும் இவ்வளவு நாள் மட்டும்தான் காத்திருப்பாள் என்று அனைத்து விஷயங்களையும் தன் உள்ளே வாங்கி கொண்ட ராமபிரான் ஓர் இரவிலே அந்த சீதையிடம் அன்னத்தை தூது விடுமா போலே எழுதின பாசுரங்கள். அந்த மாதிரி இந்த அன்னம் விடு தூதுங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அந்த சொல்றார், உடல் நைந்து ஒருத்தி உருகும் என்று உணர்த்துமேனே. நான் இங்கே உனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன் பெருமாளே. அதாவது பெண்ணாகி தலைவியாக பாவிக்கும் இந்த நம்மாழ்வாருடைய பாசுரம் மிக மிக அழகாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பாசுரம். அதாவது பிரிவு இல்லாத இன்பத்தில் இடரில் போக மூழ்கி அந்த ஆணும் பெண்ணுமாக இணைந்து கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியிலே திளைத்திருக்கக்கூடிய அன்னப்பறவைகளே, விடல் இல் வேத ஒலி முழங்கும். விடல் இல்ல இடைவிடாமல் வேத ஒலி 24 மணி நேரம். சில இடத்துல நாம போனோம்னா தெரியும், ராமநாமம். இப்போ திருப்பதி போனோம்னா திருவேங்கட மாமலையிலே 24 மணி நேரமும் கோவிந்தாவனுடைய நாமம் நமக்கு காதில் விழுந்துட்டே இருக்கும். ஸ்ரீனிவாசா கோவிந்தா இப்படிங்கிற நாமம். சில இடங்கள்ல அந்த மாதிரி ராமநாமம் விழுந்துட்டே இருக்கும். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்னு அகண்ட நாமம் சொல்லுவதெல்லாம் உண்டு. அந்த மாதிரி இங்க வேத கோஷம் 24 மணி நேரம் 365 நாட்களும் விழுந்துட்டே இருக்குமா. அதான் சொல்றார், விடல் இல் வேத ஒலி முழங்கும் திருவன் வண்டூர். அது என்ன சுவாமி முழங்கும் அப்படின்னா தனக்குள்ளேயே சொல்லிக்கிறது இல்லை. இப்போ நம்ம ஆரம்பிக்கச்சே என்ன பண்ணுவோம்னா, பாசுரம் சொல்லணும்னு ஆரம்பிக்கிறோம்.
ஒரே நாளில் வந்து இப்போ 1008 பாசுரம் சொல்லணும், 10 பேர் சொல்லணும், கார்த்தாலையிலேருந்து ஆரம்பித்து, அல்லது 10 நாளைக்குள்ள ஒவ்வொரு நாளைக்கு 100 100 பாசுரங்களாக திருவாய்மொழி சேவிக்கணும், அல்லது தேசிகனுடைய பாசுரங்கள் சேவிக்கணும்னா ஆரம்பத்தில் என்ன எப்படி ஆரம்பிப்பா? நல்லா சந்தோஷமாக கம்பீரமாக ஆரம்பிப்பா. போக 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 40 பாசுரம் 50 பாசுரம் வரைச்சே அது பாதியாகும் அந்த ஒலி. கடைசி 90 பாசுரம் வச்சு தனக்குள்ளேயே சொல்லிட்டுருவா. பக்கத்தில் இருக்கிறவாளுக்கு என்னமோ சொல்கிறான்னு தெரியும், அவள் என்ன சொல்கிறா, நாம் என்ன சொல்கிறோம், பூர்வார்த்தமா உத்தரார்த்தமா, என்ன எங்கே போயின்னு இருக்கு அப்படிங்கிற லெவலில் வந்து நின்றுடும். அந்த மாதிரி மற்றவாளுக்கு கேட்காமல் தனக்குள்ளேயே சொல்லிக்க மாட்டாளாம் இங்கே இருக்கிறவா. வேத ஒலி முழங்கும் அப்படிங்கிறார். அந்த ஊரிலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கேட்கக்கூடியதாக எப்பொழுதும் வேதத்தினுடைய ஒலி முழங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய தன் திரு குளிர்ச்சியாக இருக்கக்கூடியது, எப்பயும் சூடாக இருக்காது. ஏன் சுவாமி? அதான் பெருமாள் இருக்காரு எங்க, வேத ஒலி முழங்கிட்டே இருக்குன்னா அங்கே எப்படி ஹீட் இருக்கும்? எப்பயும் ஜில் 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 ஜில்னு இருக்கும், சந்தோஷமா இருக்கும். கடல் மேனி பிரான் கண்ணனை கடல் போன்ற நீரென உடையவனும் அடியார்க்கு அருள்வமான நெடுமாலை கண்டு உடலும் நைந்து ஒருத்தி உருகும் என்று உணர்த்துமினே அப்படிங்கிறார். அடுத்து.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.